சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவர்க்கு புகழ். வணக்கம். இன்று இந்து மதம் சந்திக்கும் பல பிரச்சனைகளை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் ஒன்று மக்களாட்சி. இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு இந்தியாவிலே மக்களாட்சி, ஜனநாயகம். அதுவரை மன்னராட்சி. இப்போது பேசுகிறவங்க என்ன சொல்கிறாங்க, மக்களாட்சி என்பது இந்து மதத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டதல்ல. இந்து மதம் ஒத்துக்கொண்டதும் ஏற்படுத்தியதும் முடியாட்சி, மன்னராட்சி. ஸ்மிருதிகள் எல்லாம் அதை தான் பார்க்குறோம். ராஜா வச்சது தான் சட்டம். இப்போ இதில் என்ன ஒரு ஆட்சேபனைனா, ஒரு தனி மனிதனுக்கு அதிகாரம் அளவுக்கு மீறி கொடுக்கப்படும் போது தனி மனித ஆதிக்கம் கோலோச்சுகிறது. மன்னராட்சி ஒழிக்கப்படுவதற்கு ஒரு 50 அல்லது 100 ஆண்டுகளுக்கு முன்பு மன்னர்கள் ஆட்டம் போட்டதும் அவர்கள் வாழ்ந்த ஒழுங்கினமான வாழ்க்கையும் உலகறியும். இதுக்கெல்லாம் காரணம் இந்து மதம் ராஜா தேவதோ பவத்து, மன்னன் இறைவனுக்கு சமம், அவன் சொல்படி அனைவரும் கேட்க வேண்டும் என்று ஒரு சட்டம் விதித்தது தான். அப்போது இந்த வல்லபாய் பட்டேல் போன்றவர்கள் இந்த மன்னராட்சியை ஒழித்தால்தான் இந்தியாவுக்கு ஒரு விடிவு காலம் என்று மன்னர் அனைவரையும் இந்திய ஜனநாயக இராணுவத்தின் ஆட்சிக்கு கீழ் மிரட்டி கொண்டு வந்தார். இப்போ அவங்க விமர்சனம் பண்ணுறவங்க என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி அரசாங்கம் மக்களின் அரசாங்கமாக இருக்கிறது, மக்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு இருக்கிறது, எல்லாருக்கும் பிரதிநிதித்துவம் இருக்கிறது, தனி மனித ஆதிக்கம் என்பது மிக குறைந்து விட்டது, மன்னர்களுடைய அநியாய ஆட்டம் இப்பொழுது இல்லை. அப்படி இருக்கிற போது இது இந்து மதத்தினுடைய ஒரு தவறான பகுதி களைந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது மக்களாட்சி மன்னராட்சியை நீக்கி இருக்கிறது. இப்படி ஒரு தீங்கான சட்ட அமைப்பை இந்து மதம் ஏன் ஏற்படுத்தியது? ஆண்டாண்டு காலமாக மன்னராட்சி தான் நடந்து வந்திருக்கு என்று கேட்கிறார்கள்.
இதில் மேலோட்டமாக பார்க்குற போது இவங்களுடைய விமர்சனம் சரியாக தான் தெரியுது. ஜனங்களுடைய ஓட்டெடுப்பு, அதிகபட்ச ஓட்டு எதுக்கு விழுகுதோ அதை தான் வந்து செயல்படுத்துறது, மக்களுக்கு சாதகமான சட்டங்கள் கொண்டு வர்றது, எல்லா பிரிவினருக்கும் பிரதிநிதித்துவம், தனி மனித ஆதிக்கமின்மை, இதெல்லாம் இந்த காலத்தில் நன்மையாக தெரியுது நமக்கு. பேச்சுரிமை, எழுத்துரிமை எல்லாம் இருக்குது. ஆனால் கொஞ்சம் நுட்பமாக பார்க்குற போது அது சரியான கணிப்பு தானா என்று சிந்தனைக்கு உட்பட்டதாக இருக்கிறது. கொஞ்சம் பின்னோக்கி பாருங்கள். அந்த காலத்தில் மன்னர்கள் எப்படி பதவிக்கு வந்தார்கள்? மன்னர்களுடைய ஆட்சி முறை எப்படி ஏற்பட்டது? ஸ்மிருதிகள் சத்திரியர் என்று ஒரு இனத்தை அதற்கென்று பிரித்து வைத்தது. அதில் அரசனாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியவன் தெய்வத்தினுடைய நிர்ணயத்தினாலே அரசனாகப்பட்டான். சூரிய வம்சம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுவாயம்புவ மனு காலம் தொடங்கி எல்லாருமே வந்து இறைவனுடைய சட்டப்படி, ஆணைப்படி, ஒரு அருள்வாக்கின்படி அப்படி தான் மன்னர்களானார்கள். மன்னராட்சி என்பது பகவத் நியமனம். ஆனால் மக்களாட்சி என்பது மனித நியமனம், நாமா நிர்ணயிக்கிறது. மன்னராட்சியிலே இன்றிலிருந்து ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்னால் வரை ஒழுங்கீனமான ஆட்சி முறை நடந்தது என்பது மறுக்க இயலாத ஒரு உண்மை. ஒவ்வொரு மன்னரும் செய்த தீங்குகள், சமூக கொடுமைகள் அளப்பரியன. அதனால தான் மன்னராட்சி நீக்கப்பட்டது. ஆனால் காலந்தோறும் இப்படித்தான் இருந்ததா மன்னராட்சி? ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி தான் இருந்ததா? 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி தான் இருந்ததா? பழைய வரலாற்று பக்கங்களை புரட்டி பார்க்கிற போது அப்படி இல்லை. அந்த காலத்து மன்னன் ஆச்சரியமான தகுதிகள் உடையவனாக இருந்தான். எல்லா மன்னர்களுக்கும் தேவதா சித்தி இருந்தது. தெய்வங்கள் அவரிடம் நேரில் வந்து பேசின. திருவிளையாடல் புராணத்தில் பார்க்குறோம், பாண்டிய மன்னனிடம் சொக்கநாத பெருமான் நேரில் வந்து பேசுகிறார். மதுரை மீனாட்சி வந்து குடும்ப உறுப்பினராகிறார். தெய்வங்கள் வருவதும் ராஜசபையிலே கலந்து கொள்வதும் சர்வசாதாரணமாக இருந்தது. இப்படி அமானுஷமான தேவதா சித்தி என்பது மன்னராட்சியிலே சர்வசாதாரணமாக இருந்தது. மன்னர்களுக்கு வேதங்கள், சாஸ்திரங்கள், ஸ்மிருதிகள் எல்லாம் வந்து ரொம்ப அற்புதமான அளவுக்கு அவர்களுடைய மூளையிலே படிப்பு இருந்தது. போஜராஜன் வந்து போஜ சம்பு என்று ஒரு சம்ஸ்கிருத இலக்கியம் எழுதியிருக்கான். அவன் சத்திரியன் தான். ராமாயணம் அது.
அரசர்கள் சொந்தமாக இலக்கியங்கள் படைக்கக்கூடிய அளவு நிபுணத்துவம் பெற்றிருந்தார்கள். கிருஷ்ணதேவராயர் அப்படிதான் ஆமுக்த மால்யா அப்படின்னு சொல்லி இந்த ஆண்டாள் வரலாறை அவர் எழுதியிருக்கார். அப்படி அவ்வளவு மதிநுட்பமானவர்கள், யுத்த திறமை உள்ளவர்கள். ஒரு அரசன் என்பவன் 20-25 பேரை சமாளிக்கக்கூடிய அளவு கெட்டிக்காரனாக இருந்திருக்கான். வீரபாண்டிய கட்டபொம்மன் புதுக்கோட்டை மகாராஜாவாலே காட்டி கொடுக்கப்பட்ட போது மத்தியானம் சாப்பாட்டுக்கு மேலே கட்டபொம்மன் தூங்கி கொண்டிருக்கிற போது அவன் கழுத்திலே 20 கத்திகள் சொருகப்பட்டன. அவன் முழிச்சு பார்த்தா 20 பேர் நிற்கிறாங்க. அப்போ கட்டபொம்மன் சொன்னான், ஒரே ஒரு கத்தி என்கிட்ட கொடுங்க, நீங்கள் 20 பேர் அந்த பக்கம் நில்லுங்க, யார் ஜெயிக்கிறா பார்ப்போம் அப்படின்னா. அதுக்கு அவர்கள் என்ன சொன்னார்கள்? நீ சொல்கிறதான் நடக்கும், நீ ஜெயிச்சிருவ, அதனால தான் நீ தூங்கிக்கிட்டு இருக்கிற போது வந்து பிடிச்சோம் என்று சொன்னார்கள். கெசட்டை படித்து பாருங்கள், இருக்குது. அப்படியாக ஒரு மன்னன் என்பவன் அமானுஷ்யமான ஆற்றலுடையவனாக இருந்தான். அதை விட அவனுக்கு நீதி நேர்மை என்பது முக்கியமாக இருந்தது. மனுநீதி சோழன் கதை எடுத்துக்கோங்க. தன் மகன் ஒரு பசுவின் கன்றை கொன்றுவிட்டான் என்பதற்காக தன் மகனையே கொன்றான் என்று நாம் படிக்கிறோம். இன்றைக்கி பெரிய பதவியில் இருக்கிற ஒரு மந்திரி அல்லது எம்எல்ஏவுடைய மகன் ஒரு பெரிய தீங்கிழைத்து விட்டான் என்றால் அவன் தண்டிக்கப்படுகிறானா? பெண்கள் எத்தனை பேர் கற்பழிக்கப்படுகிறார்கள்? அவர்கள் அப்படி கற்பழித்த அதிகாரிகளுடைய பிள்ளைகள் தண்டிக்கப்படுகிறார்களா? எங்கே? ஒன்றும் இல்லை. அப்போது மக்கள் அபிப்பிராயம் என்னும்போது மக்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறவர் யார்? ஜனநாயக முறைப்படி இவங்க எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க? ஓட்டு போடுறவங்களாம் யார்? 18 வயசுக்கு மேற்பட்டவங்கள்லாம் ஓட்டு போடுற தகுதி அடைஞ்சிடுறாங்க அப்படின்னு ஜனநாயகம் சொல்லுது. அப்படி ஓட்டு போடுறவங்களே எழுத படிக்க தெரிந்தவன் எத்தனை பேர்? நாட்டினுடைய எல்லைகளை பற்றி தெரிஞ்சவன் எத்தனை பேர்? தமிழ்நாட்டுக்கும் மத்திய அரசுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கரெக்டாக விளக்கக்கூடிய தகுதி உள்ளவன் எத்தனை பேர்? அவரவர் சொந்த விருப்பு வெறுப்புக்காக, காசுக்காக, ஒரு எவர் சில்வர் குடத்துக்காக, ஒரு கையூட்டுக்காக ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு ஓட்டு போடுகிறார்கள். முட்டாள்கள் சேர்ந்து ஓட்டு போட்டு ஒரு தலைவனை தேர்ந்தெடுத்தால் அந்த தலைவன் முட்டாளாக தானே இருப்பான். இப்படி முட்டாள்களாக போய் அங்கே பதவியில் உட்கார்ந்து நாட்டை ஆண்டால் நாடு எப்படி முன்னுக்கு வரும்? அப்போது மனிதர்கள் நியமனம் பண்ணும்போது கண் துடைப்புக்காக மக்களுடைய கருத்து மதிக்கப்படுகிறது என்ற பேச்சு சொல்லப்பட்டாலும் அது உண்மையிலேயே நன்மை பயக்கக்கூடியதா?
நாற்காலியில் அமர்ந்திருக்கிறவர்கள் எல்லாரும் தகுதி உள்ளவர்கள் தானா? இப்போ பழைய கால சரித்திரங்களை படித்து பார்க்குற போது ஒவ்வொரு ராஜா செய்த அற்புதங்கள் என்ன? கோயில்கள், எத்தனை கோவில்கள் ராஜாக்கள் கட்டினார்கள். நான் இந்த யுத்தத்தில் ஜெயிச்சா இந்த கோயில் கட்டுறேன். அப்போ கோவில்களிலே நம்பிக்கை உள்ளவன் தர்மத்திலும் நம்பிக்கை உள்ளவனாக இருந்தான். ஆனால் இன்றைக்கி கடவுளே இல்லைன்னு சொல்கிறவன் நாற்காலியில் போய் உட்காந்துடலாமே. அந்த காலத்திலே கடவுள் இல்லை என்ற கருத்துக்கு இடமில்லை. ராமாயணத்தில் ஒரு காட்சி பாருங்கள். ராமனை காட்டிலிருந்து மறுபடியும் நாட்டுக்கு திருப்ப வேண்டும் என்ற பதட்டத்திலே ஜாபாலி என்ற முனிவர் சொல்கிறார் ராமனிடம், எப்பா அந்த சாஸ்திரமெல்லாம் பொய்யிடா, வேதமெல்லாம் பொய்யிடா, நீ பாட்டுக்கு கடவுள்னு சொல்லிக்கிட்டு தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு காட்டுக்கு போகிறேன். நான் சொல்கிறேன் இதெல்லாம் அம்பகு, அப்படி ஒன்றுமே கிடையாது, சொர்க்கம் இல்லை நரகம் இல்லை, வா ஊருக்கு என்று கூப்பிடுகிறார். அப்போ ராமன் என்ன சொல்கிறான்? இப்படி ஒரு நாத்திகர் இந்த நாட்டில் இருப்பது என் தந்தை தசரதனுக்கு எப்படி தெரியாமல் போயிற்று? தெரிந்திருந்தால் உன் தலையை வாங்கியிருப்பாரே. கடவுள் இல்லை என்று சொல்கிறவனுக்கு இந்த ராஜ்யத்தில் இடமா? அவனுக்கு ஒரு மரியாதையா என்று ராமன் கொதிக்கிறான். அப்போ வசிஷ்டர் வந்து தலையிட்டு, ராமா அவர் உன்னை திருப்பணுங்கிறதுக்காக சொல்கிறாரு, அவரும் என்ன மாதிரி ஆத்திகர் தான் அப்படின்றார். எந்த சமுதாயத்திலே எந்த நாட்டிலே ஆத்திகம் இகழப்படுகிறதோ, அப்படி செய்யப்படும் இகழ்ச்சிக்கு எதிர்ப்பு எந்த சமுதாயத்திலே இல்லையோ அந்த சமுதாயம் அழிவை நோக்கித்தான் போய் கொண்டிருக்கும். ஏனென்றால் இந்த நாட்டின் வளங்கள் எல்லாம் தெய்வ நம்பிக்கையினால் ஏற்பட்டது. அந்த நாட்டு மன்னன் அதில் அக்கறையாக இருந்தான். சரித்திரத்தை புரட்டி பாருங்கள், எந்த ராஜாவாவது கோயில் அடித்தானா, நாத்திகம் பேசினானா, புராணத்தை எரிச்சானா, கொளுத்தினானா? இல்லை. எல்லாரும் ஆத்திகத்தை வளர்த்தவர்கள், சாத்திரங்களை வளர்த்தவர்கள், யாகங்களை வளர்த்தவர்கள். அதனால் நாட்டில் எப்போ மழை பெய்யணுமோ பெஞ்சது, வியாதிகள் எல்லாம் மிக குறைவாக இருந்தது. இன்றைக்கி நம்ம சமுதாயம் எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறது. வேலையில்லா திண்டாட்டம் என்ன, நோய் நொடி என்ன, பொருளாதார ஏற்றத்தாழ்வு என்ன, குடும்பங்களிலே சச்சரவு என்ன, இயற்கையினுடைய வஞ்சனை என்ன, எந்த நேரம் எது நடக்கும்னு சொல்ல முடியல. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அந்த காலத்து மன்னர்கள் இதில் ரொம்ப அக்கறையாக இருந்தார்கள். தெய்வம், நீதி, நேர்மை இது ரொம்ப முக்கியம். ஒரு வழக்கு வந்துடுச்சுன்னா அதை தீர்த்து வைக்கிறதுல மன்னன் கெட்டிக்காரனாக இருந்தான். என்ன நீதி சாஸ்திரம் என்ன சொல்லுதோ அதன்படி அவன் செய்தான். அது மட்டும் இல்லை, அவனை ஆட்டி வைக்கக்கூடிய அறிஞர்கள் மந்திரிகளாக இருந்தார்கள். தசரதனுக்கு 8 அமைச்சர்கள் இருந்தார்கள். அவர்கள் சொல்ல மீறி அவன் போயிட முடியாது.
ஆட்சி பீடத்தில் இருக்கிறவனுக்கு அறிவுரை கூறக்கூடியவன் அவன் அறிவாளியாக இருக்கணும்ல. அவனே ஒரு அறவேக்காடாக இருந்தானா இவன் சொல்கிற அறிவுரை பண்ணி அவன் கேட்டான்னா அந்த நாடு என்னத்துக்காகுது? அப்போ அறிவு தகுதியும் ஆன்மீக தகுதியும் உடையவர்கள் அமைச்சர்களாகவும் மன்னர்களாகவும் இருந்தார்கள். அந்த கால அரசர்கள் வழங்கின தீர்ப்பிலே ஒன்று ரெண்டு தவறாக போயிருக்கலாம், அது உடனடியாக திருத்தப்பட்டது. ஒன்றும் இல்லை, கோவலன் நிரபராதி, அவனை கொன்னுட்டான் பாண்டியன். கண்ணகி வந்து அவன் பண்ண தப்பு நிரூபிச்சிட்டா. என்ன நடந்தது? இந்த காலத்தில் அப்படி நடந்திருந்தா என்னமோமா முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இனிமேல் அதை பற்றி கவலைப்பட்டு என்ன செய்ய, உன் புருஷனுக்கு தலையெழுத்து அவ்வளவு தான், சூழ்நிலையை வச்சு பார்க்குற போது அப்படி தான் ஒரு முடிவுக்கு வர வேண்டி இருந்தது என்று சொல்லி அவளை கழுத்து பிடித்து தள்ளிவிடுவார்கள். ஆனால் பாண்டிய மன்னன் என்ன பண்ணினா, நாம் பண்ணது தப்பு, இனிமேல் நான் உயிர் வாழக்கூடாது, கெடுக என் ஆயுள், நான் சாவேனாக என்று சொல்லி செத்தே போய்விட்டான். இன்றைக்கி எத்தனை பேர் இப்படி சாகுறாங்க, தவறான தீர்ப்பு வழங்குறவங்க? ஏன்னா அந்த கால மன்னருடைய ஆட்சி முறை ஆன்மீகம் என்ற அடிப்படையிலே நிறுவப்பட்டது. எடுத்ததுக்கெல்லாம் தெய்வீகம் ஆன்மீகம் என்று அப்படி கன்சல்ட் பண்ணாங்க. பத்மாவதி தாயார் கதையில் திருப்பதியில் ஒரு ராஜா வர்றான். தொண்டமானுடைய கதை என்ன? திருமலை நாயக்கருடைய அரசவையிலே மதுரை மீனாட்சி திருமலை நாயக்கர் மடியில் வந்து உட்கார்ந்தா இவர் வந்து குமரகுருபுர மீனாட்சி பிள்ளை தமிழ் பாடும்போது எப்போ இப்போ ஒரு 300 வருஷத்துக்கு முன்னால் நடந்திருக்கு. தெய்வங்கள் பிரத்யட்சமாக வந்தன, பேசின, மக்களோடு கைகோத்து உறவாடின. அப்போ நீதி நேர்மை நிலை நின்றது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு அரசியல் விரக்தி வந்துருச்சு. எவனுக்கு ஓட்டு போட்டாலும் நடக்கிறதான் ஏன் நடக்குது? இவன் கெட்டவன் அவன் சொல்லி போய் நாற்காலியில் உட்காரான், அவன் அதை தான் செய்கிறான். அவன் கெட்டவன் இவன் சொல்லி இவன் போய் நாற்காலியில் உட்காரான், அவனும் அதை தான் செய்கிறான். ஒரு அரசியல் விரக்தி வந்துருச்சு மக்களுக்கு. ஆமாம் போடா, ஓட்டும் போட வேணாம், ஒன்றும் பண்ண வேண்டாம், எல்லாம் அசாடி பொருளாக இருக்காங்க, இவங்களை போய் உட்கார வச்சு என்ன பிரயோஜனம் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். இந்த நிலைமை அன்று மன்னர் ஆட்சியில் இல்லை. ஒரு அரசன் நீதி நெறி தவறியவனாக இருந்தால் அவன் அந்த நாட்டு மக்களாலே கண்டிக்கப்பட்டான். அந்த நாட்டில் மக்களுக்கு பொது அறிவு, நியாய அறிவு, நீதி அறிவு மிகவும் இருந்தது. மக்களவையை மன்னன் அடிக்கடி கூட்டுவான். நான் செய்கிறது தவறா சரியா நீங்களே சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை, ராமாயணத்தை எடுத்துக்கோங்க. ராமாயணத்தில் தசரதன் ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னால் மக்கள் சபையை கூட்டி, பொதுமக்களாகிய உங்களை கேட்கிறேன், நான் ராமனை அரசனாக்கலாமா சொல்லுங்கள் நீங்கள் அப்படின்னு கேட்குறோம். எல்லோரும் ஏகமனதாக சொல்லுகிறார்கள் ராமன் அரசனாக வேண்டியவன் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் பட்டாபிஷேகத்துக்கு அவன் ஏற்பாடு பண்ணுறான். அப்போ அவன் மக்களாட்சியை மதிக்கலையா?
பொதுமக்களுக்கே அந்த நீதி நியாய உணர்வு இருந்தது. காரணம் என்னென்னா, ஆள்பவன் ஆன்மீக அறிவிலே பாரபட்சமுடையவனாக இருந்தான். இன்றைக்கி நிலைமை மாறிப்போச்சு. மன்னர் ஆட்சியிலே நிகழ்ந்த தவறுகள் அந்த காலத்தில் 100க்கு 5% 10% தான். தவறு இல்லாத சிஸ்டம் எதுவுமே இருக்க முடியாது சார். எப்பேற்பட்ட சிஸ்டம் நீ கடவுளே இறங்கி வந்தால் கூட அதில் ஒரு 5% தப்பு இருக்க தான் செய்யும். மெஜாரிட்டி தான் பார்க்கணும். குணம் நாடி குற்றம் நாடி அவற்றின் மிகை நாடி மிக்க குழல். அப்படி பார்க்குற போது அந்த காலத்து மன்னராட்சி முறையில் நிகழ்ந்த அநியாயங்கள், இந்த காலத்து மக்களாட்சியில் நடைபெறும் அநியாயங்கள் பெர்சன்டேஜ் போட்டு பாருங்கள். அது எத்தனை, இது எத்தனை? அன்றைய சமுதாயம் அமைதியாக வாழ்ந்ததா, இன்றைய சமுதாயம் அமைதியாக வாழ்கிறதா? அன்று தோன்றிய இலக்கியங்கள் எத்தனை, ஆலயங்கள் எத்தனை, கலைகள் எத்தனை? தங்கம் வீதியிலே விளையாடியது, இன்னைக்கு வறுமை தான் விளையாடுது. அப்போது மக்களாட்சி என்ற ஒரு முறையானது மன்னரை தேர்ந்தெடுக்கக்கூடிய, தலைவனை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை முட்டாள் மக்களுக்கு கொடுக்கிற போது, ஒரு அறிவு தகுதி இல்லாத கூட்டத்துக்கு கொடுக்கிற போது, அவர்கள் தேர்ந்தெடுக்கும் ஆட்சியாளனும் அப்படித்தான் இருப்பான். இந்த கேவலம், இந்த அவலம் அந்த காலத்தில் இல்லை. ஒரு மன்னன் அயோக்கியத்தனம் பண்ணனா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. ரகுவம்சத்திலே இப்படி ஒருத்தன் இருந்தான். அசமஞ்ச சிங் ஒரு கதையை நமக்கு படிச்சிருப்பீங்க. அவன் நாட்டை விட்டு துரத்தப்பட்டான். மக்கள்லாம் ராஜாட்ட முறையிட்டுருவாங்க, உங்கள் பையன் பண்ணுறது சரியில்லை. உடனே அரசன் தகுந்த நடவடிக்கை எடுப்பான். இன்றைக்கி ஏதாவது நடக்குதா அப்படி? அப்போது இந்த கோவில்கள் அதிகமாக வளர்ந்ததும் ஆத்திகம் அதிகமாக வளர்ந்ததும் அதனால் மழை வளம் இருந்தது. அது முக்கியங்க. ஔவையார் ஒருத்தனை, ஒரு மன்னனை வாழ்த்துற போது வரப்புயர்க, உன் நாட்டில் வரப்பெல்லாம் உயரமாகட்டும். அர்த்தம் என்ன? நிறையா நீர்வளம் வந்தால் வரப்புகளை உயர்த்த வேண்டியிருக்கும். நீர்வளம் இருந்தால் தானியம் நிறைய முளைக்கும். தானியம் நிறைய முளைச்சா பஞ்சம் இருக்காது, செல்வம் கொழிக்கும், மக்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். அப்போது விவசாயம் என்பதும் மழைவளம் என்பதும் தெய்வீகமானது. இன்றைக்கி எவ்வளவு பூச்சிக்கொல்லி மருந்து போட்டு பார்க்குறாங்க, கண்ட்ரோல் ஆகுதா? அப்படியே நம்ம பழங்கள்லையும் தானியங்கள்லையும் அந்த பூச்சி மருந்து நெடி அப்படி இருக்குது. ஆனால் எவ்வளவு இன்ஃபெக்ஷன். நாங்கள் புதுசாக வந்து ஹைப்ரிட் கண்டுபிடிச்சி பெரிய பெரிய பழமாக உருவாக்குறோம், பெரிய பெரிய காயை உருவாக்குறோம்னு சொல்லிட்டு எல்லாம் கெமிக்கலைஸ் பண்ணி இன்றைக்கி கேன்சருங்கிறது சர்வ சாதாரணமான வியாதி ஆகிப்போச்சு. இதெல்லாம் அந்த காலத்தில் இல்லை.
ஞானிகள், மகான்கள், முன்னோர்கள் சொன்னபடி தான் செயல்பாடு இருந்தது. எல்லா மன்னருக்கும் ஏதாவது ஒரு மகான் குருவாக இருந்தார். ராகவேந்திரர், சமர்த்த ராமதாசர் இவங்கெல்லாம் சத்ரபதி சிவாஜிக்கு குருவாக இருந்தாங்க. அவங்க சொல்கிறபடி தான் அவன் கேட்டான். அதனால் என்னாச்சு, அவன் ஒருத்தன் ஒரு சுண்டலி மாதிரி இருந்துக்கிட்டு அந்த முகலாய சாம்ராஜ்யத்தை ஆட்டி வச்சான். அவுரங்கசீப்புக்கு அவன் நினச்சா தூக்கம் வராது. அவ்வளோ பெரிய வெற்றி வீரன், ஆள் குள்ளமாக தான் இருப்பான். அப்போ மகான்களுடைய ஆசை என்பது மன்னர்களுக்கு இருந்தது. இன்றைக்கும் பெரிய அரசியல் தலைவர்களுக்கு மகான்களுடைய ஆசை இருக்குது. எதுக்கு இருக்குதுன்னா எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு இருக்குது, அவ்வளவுதான். அதனாலே மக்கள் நன்மை அடையணும், நாடு நன்மை அடையணுங்கிற நோக்கம் இவங்களுக்கும் இல்லை, அவங்களுக்கும் இல்லை. ஆக நான் மறுபடியும் மன்னராட்சியை கொண்டு வரணும்னு சொல்லலை. ஏன்னா கொண்டு வந்தால் பழைய அநீதிகள் மறுபடி திரும்பிவிடும் என்று எனக்கு தெரியும். ஆனால் மன்னராட்சியினுடைய அடிப்படை வேரோட்டம் என்னவா இருந்தது? ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தது, இறையாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தது, சாஸ்திரங்களுடைய கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தது, பெரியவர்களுக்கு மதிப்பளித்தது, அனுபவத்துக்கு தலைவணங்கியது. இன்றைக்கி அதெல்லாம் இல்லை. நான் மன்னராட்சி கொண்டு வரணும்னு சொல்லலை, இந்த விஷயங்களை மறுபடி வளர்க்க வேண்டும். சும்மா எந்த விதமான பக்குவம் இல்லாதவனை போய் கும்பிட்டு எனக்கு ஆதரவு கொடு, ஆதரவு கொடு அப்படின்னு சொல்லி அவன் இஷ்டப்படி ஒருத்தன் சினிமாவில் நல்லா நடிக்கிறாங்கிறதுக்காக ஓட்டு போடுறான், ஒருத்தன் காசு கொடுக்குறாங்கிறதுக்காக ஓட்டு போடுறான், ஒருத்தன் சோறு போடுறாங்கிறதுக்காக ஓட்டு போடுறான். இப்படி ஒரு நாட்டின் தலைவனை தேர்ந்தெடுப்பவர்கள் இருந்தால் அந்த நாடு எப்படி வளம் பெறும்? அதனாலே நாடு என்பது என்ன, நாட்டின் முன்னேற்றம் எப்படி அவசியம், அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன, இதையெல்லாம் நன்கு உணரக்கூடிய பக்குவம் உள்ளவர்கள்தான் அரசு நிர்வாகத்தை நியமிக்கக்கூடிய தகுதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். சும்மா 18 வயசு ஆனோன்னு எல்லாம் ஓட்டு போடுங்கடான்னு சொன்னால் இது ரொம்ப ஒரு அறியாமை. ஜனநாயகம் என்பது நம் கழுத்தை நாமே அறுத்து கொள்வதுதான். இந்த நாடு வளம் பெற வேண்டும் என்றால் ஆட்சி பீடத்திலே அமர்கிறவர்கள் நல்லவர்களாக, மேன்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவர்களை தேர்ந்தெடுக்கிறவர்கள் அதற்குரிய பக்குவம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்படி பார்க்குற போது அந்த காலத்து மன்னர் ஆட்சியிலே இது ரொம்ப இருந்தது. மன்னர் ஆட்சியிலே இவங்க சொல்கிற மாதிரி தனி மனித ஆதிக்கம் ஓரளவு இருந்ததே, இப்போ இல்லையா? ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒருத்தனை எஸ்ஐ ஆக்கிட்டா அவன் அந்த வட்டத்துக்குள்ளே என்னென்ன ஆட்டம் போடுறான் அதை பார்க்க தானே செய்கிறோம். அது இருக்க தான் செய்யும், ஓரளவு இருக்கும். ஆனால் ஒரு எல்லை தாண்டாதபடி பெரியவர்கள் பார்த்து கொண்டார்கள்.
அதனாலே இந்து மதம் அதெல்லாம் யோசித்தது, யோசித்து அரசனுக்கு முதல் இடம் கொடுத்தது. ராமாயணத்தில் தசரதன் வசிஷ்டரை கூப்பிட்டு அனுப்புகிறான். எதுக்குன்னா புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணுறதுக்கு. இப்போது வசிஷ்டர் தசரதனோட வயசில் பெரியவர், வர்ணப்படி பார்த்தா அவர் பிராமணர், இவன் சத்திரியன் தான். இவன் தான் அங்கே போகணும். இங்கே அரண்மனையில் உட்காந்துக்கிட்டு போய் வசிஷ்டரை வர சொல்லு அப்படின்னு அனுப்புகிறான். வசிஷ்டர் ஓடிடுறாரு ரதத்தில். காரணம் என்ன? அந்த அரச பதவி என்பது நம்பர் ஒன்னாக இருக்கணும், எல்லாரும் அதை மதிக்கணும். அப்போ தான் அங்கே நீதி இருக்க முடியும். யாருமே நாங்கள் வந்து மதிக்க மாட்டோம் அப்படின்னு மன்னர்கிட்ட சொன்னாங்கன்னா மன்னர் ஆட்சி நடக்காது. அதுபோல் அங்கே சில நியாயங்களுக்கு கட்டுப்பட்டு நடந்தார்கள், தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நடந்தார்கள், கட்டுப்படுவதை பெருமையாக நினைத்தார்கள். அரசனுக்கு அடங்குவது ஆண்மைக்கு அழகு என்று சொன்னார்கள். அப்படியாக மன்னராட்சியினுடைய சிறப்புக்கு காரணம் என்ன? மன்னருடைய ஆன்மீகம், ஆத்திகம், நீதி நெறி தவறாமை, முன்னோர்களின் சாஸ்திரங்களை பற்றிய சரியான அறிவு, தவறு செய்தால் உடனடியாக தண்டிக்கப்படுவார்கள் என்ற ஒரு பயம், தான தர்மங்கள் செய்வதும் மக்களுடைய வளத்தை பெருக்குவதும் மன்னனுக்கு கடமை என்ற ஒரு அச்சம், இதெல்லாம் இருந்தது. அதை நம்ம கொண்டு வரணும். அதை கொண்டு வரலாம், ஈஸியாக கொண்டு வரலாம். ஒரு ஆட்சி பீடத்தில் இருக்கிறவன் யாராக இருந்தாலும் அவனுக்கு பேசிக் குவாலிஃபிகேஷன்ஸ் இதெல்லாம் வேணும். அது வந்து ஒரு சாதாரண IAS கலெக்டர்லேருந்து ஜனாதிபதி வரைக்கும் எல்லாருக்கும் நம்ம ஏற்படுத்த முடியுமானால் அது ஒரு பொன்னாட்சியாக இருக்கும். அதனால் மன்னராட்சி என்பது இந்து மதத்தை ஸ்தாபித்த ரிஷிகள் எடுத்த தவறான முடிவல்ல, அது ரொம்ப ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு முடிவு. அந்த காலத்துக்கு மன்னன்லாம் வந்து ஒரு சூப்பர் மேனாக இருந்தான். என்ன படிப்பு, என்ன உடல் வீரம், என்ன நடுவு நிலைமை, என்ன தெய்வீக சான்றாண்மை, தேவதா சித்திகள் எவ்வளவு, ஊக்கம் என்ன, அப்படி இருந்தாங்க ராஜாக்கள். அதனால் அதை பராமரித்து ஆட்சியாளர்கள் மட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இவற்றை போதிக்க வேண்டும். பொதுமக்களுக்கு இதற்கு எதிர்த்தரப்பாக இருக்கக்கூடியவர்களை ஆட்சி பீடத்தில் உட்கார விடக்கூடாது என்ற ஒரு அறிவு ஏற்பட வேண்டும். இவனை உட்கார வச்சா என்ன ஆகும் என்று சிந்திக்க வேண்டும். இதெல்லாம் பொதுமக்களுக்கு நாம் பரப்ப வேண்டிய ஒரு செய்தி. இது சாத்தியம், இது எளிதான சாத்தியம். அதனால் இன்ன சிஸ்டம் பெஸ்ட்டு, இன்ன சிஸ்டம் ஒர்ஸ்ட்டுன்னு டக்குன்னு சொல்லிட முடியாது.
எது பெஸ்ட்டுன்னு நம்ம நினைக்கிறோமோ அது பெஸ்ட்டாக இருப்பதற்கு காரணம் என்ன, ஊடாடி இருந்த உள்கருத்துக்கள் என்ன, அந்த கட்டமைப்பு என்ன, அதை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். மன்னராட்சி வெற்றி பெற்ற காரணம் என்ன, என்னென்ன விஷயங்கள் இருந்தன, இன்றைக்கி மக்களாட்சியில் என்னென்ன இது இல்லை, இதை நாம் புரிந்து கொண்டாலே போதும். அப்போது இந்து மதம் மன்னராட்சியை வைத்தது தவறல்ல என்று தெரியும். இந்த நாட்டிலே மறுபடியும் நல்லாட்சி மலர்வதற்கு வாய்ப்புண்டு என்று தெரியும். ஆகவே இந்து மத ரிஷிகள் எந்த தவறான முடிவையும் செய்யவில்லை. அவர்கள் எடுத்த முடிவெல்லாம் தீர்க்க தரிசனமான முடிவு என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய ஸ்ரீமன் நாராயணன்.